வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வணக்கம் நண்பர்களே, உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். அனைத்து வேலை சொத்துக்களையும் எங்கள் வெப்சைட்டில் காணலாம். கூகுளில் டைப் செய்வோம் வேலாயுதம் அஸ்வின் அஞ்சு டாட் பிளாக்ஸ்பாட் டாட் காம். எங்களது டெலகிராம் குழுவில் சேர இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன். இணைந்து பயன்பெறுங்கள். வங்கி ஏல சொத்துக்கள் சீரியல் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி புதூரில் வந்திருக்கு. புதூர் ஒரகடம், அம்பத்தூர் தாலுக்கா, சென்னை. விலை வந்து எழுபத்தேழு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுபத்தஞ்சி. இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. இந்த ஏலம் வந்து அக்டோபர் இருபத்தெட்டு பதினோரு மணிக்கு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழைக்கவும். லக்ஷ்மி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு சீரியல் நம்பர் வீடு ஏலத்துக்கு வந்துருங்க. சென்னை புரசைவாக்கம் ஓட்டேரி கொசப்பேட்டையில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு சதுரடி. இது பேங்க் கோட் பண்ணிக்க ப்ரைஸு ஒரு கோடியே ஐம்பத்தோரு லட்சத்து எழுபத்தி ரெண்டு ஆயிரம். ஏலம் அக்டோபர் இருபத்தி ஏழு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி தொண்ணூத்தாறு சீரியல் நம்பர் வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது சதுரடி, பழைய வண்ணாரப்பேட்டை, சென்னை இருபத்தி ஒன்று. விலை வந்து ரெண்டு ரெண்டு கோடியே பதினெட்டு லட்சங்க. ஏலம் வந்து அக்டோபர் இருபத்தி ஏழு காலை பதினோரு மணிக்கு இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு சீரியல் நம்பர் காலி நிலம் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி, சிவசக்தி நகர், அண்ணனூர், திருமுல்லைவாயல் கிராமம், அம்பத்தூர் தாலுக்கா, ஆவடி நகராட்சி, சென்னை நூற்றி ஒன்பது. விலை வந்து இருபது லட்சம். ஏலம் வந்து பதிமூணு நவம்பர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன், தரைத்தளம் அறுநூற்றி நாற்பது சதுரடி, முந்நூற்றி ஒரு சதுரடி யூடிஎஸ், ஆதனூர் கிராமம், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுகா, சென்னை. விலை வந்து இருபது லட்சம். நவம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக என்னை அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு.
சீரியல் நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. வீடு எழு வந்து எழுநூற்றி எழுபத்தி ஒன்று சதுரடி, புழல், மாதவரம் தாலுகா, ரெட்ஹில்ஸ், சென்னை அறுபத்தாறு. விலை வந்து முப்பத்தி நாலு புள்ளி இருபது லட்சம். அக்டோபர் முப்பது. இந்த சொ சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக என்னை அழை அழைக்கவும். லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் முந்நூறு. அடுக்குமாடி எண் ஜி ஒன், தரைத்தளம் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி. கா கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. அறுநூற்றம்பது சதுரடி. யூடிஎஸ் யூடிஎஸ் அறுநூற்றம்பது, பில்டப் வந்து ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி. சூளைமேடு, புலியூர் கிராமம், எழும்பூர், நுங்கம்பாக்கம் தாலுகா, சென்னை தொண்ணூற்றி நாலு. விலை எண்பத்தஞ்சு லட்சம். ஏலம் வந்து அக்டோபர் இருபத்தொம்போது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் முந்நூற்றி ஒன்று. டூப்ளெக்ஸ், அடுக்குமாடி எண் ஏழு ஏழு பி, ஏழாவது அண்டு எட்டாவது தளம், செவன்த் அண்டு எயித்து ஃப்ளோர், ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது சதுரடி. காமன் ஏரியா நானூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி உட்பட. யூடிஎஸ் வந்து அறுநூற்றி எழுபத்தொம்போது சதுரடி. மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. டி நகரில், சென்னை பதினேழு. விலை வந்து ரெண்டு புள்ளி ரெண்டு கோடியே எண்பது லட்சம். அக்டோபர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்ப உடனடியாக அழைக்கவும் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முந்நூற்றி ரெண்டு சீரியல் நம்பர். ஆர்சிசி கட்டிடம், மூவாயிரத்தி இரநூத்தி இருபது சதுரடி, திருவான்மியூர், சென்னை நாற்பத்தொன்று. வீடு ஆறு கோடியே இருபத்தி மூணு லட்சம். இருபத்தொம்போது அக்டோபர். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் முந்நூற்றி மூணு. ஒன்று பிஹெச்கே அடுக்குமாடி, நானூற்றி அறுபது சதுரடி, ஐநூற்றி எழுபத்தாறு சதுரடி, super built up area, U D S M I G திட்டம், திருவொற்றியூர், சென்னை பத்தொம்போது. விலை வந்து இருபது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். அக்டோபர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக அழைக்கும் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் முந்நூற்றி நாலு. அடுக்குமாடி எண் டி த்ரீ, மூணாவது தளம், பிளாக் பி, கீழ்ப்பாக்கம், சென்னை பத்து. ஆயிரத்தி முந்நூறு சதுரடி. கட்டுமான பகுதி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி. யூடிஎஸ் அறுபத்தேழு லட்சம். அக்டோபர் இருபத்தி ஒன்பது. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்ப உடனடியாக அழைக்கும் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கும் VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் முந்நூற்றி அஞ்சு. திருவொற்றியூர், ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, ஐடிசி காலனி அருகில், திருவொற்றியூர் பத்தொம்போது. ஏழாம் தேதி பதினாலு பதினொன்று. விலை நாற்பத்தாறு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் முந்நூற்றி ஆறு, அடுக்குமாடி எண் எஃப் ஒன், முதல் தளம், எழுநூற்றி ஐம்பத்தெட்டு சதுரடி, சூப்பர் பில்டப் ஏரியா முந்நூற்றி நாற்பத்தி நாலு யூடிஎஸ். க மூடப்பட்ட கார் பார்க்கிங் உள்ளது. ஆதனூர், கூடுவாஞ்சேரி, ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி விலை இருபத்தி மூணு லட்சத்து ஐம்பத்தி நாலாயிரம். பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த வங்கி சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முந்நூற்றி ஏழு வணிக கட்டிடம், கமர்ஷியல் பில்டிங், அடித்தளம் எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி, சூப்பர் பில்டப் ஏரியா இரநூத்தி பதினஞ்சு சதுரடி யூடிஎஸ், அண்ணா நகர், திருமங்கலம், சென்னை நாற்பது. விலை ஒன்று புள்ளி பன்னெண்டு கோடி. ஏழாம் தேதி பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் velayutham ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வீடு மயிலாப்பூர் அறுபது எண்பத்தேழு லட்சம். பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் velayutham ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முந்நூற்றி ஒன்பது நிலம் தண்டலம், ஸ்ரீபுரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், சிஎம்டி அப்ரூவ்டு, நாற்பத்தேழு லட்சத்து பதினேழாயிரம். ஏழாம் தேதி பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கவும் velayutham ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. சீரியல் நம்பர் முந்நூற்றி பத்து காலி நிலம் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு சதுரடி, சிவசக்தி நகர், அண்ணனூர், திருமுல்லைவாயல் கிராமம், அம்பத்தூர் தாலுக்கா, ஆவடி நகராட்சி, சென்னை நூற்றி ஒம்பது. விலை வந்து இருபது லட்சம். ஏழாம் தேதி பதிமூணு பதினொன்று. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கவும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கும் velayutham ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முந்நூற்றி பதினொன்று காளிமனை வீட்டுமனை ரெண்டாயிரத்தி ஐம்பத்தெட்டு சதுரடி, கட்ரம்பாக்கம், திரு சிறுபுரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். விலை இருபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு லட்சம். ஏழாம் தேதி பதிமூணு பதினொன்று. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கும் velayutham ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முந்நூற்றி பன்னெண்டு சீரியல் நம்பர், அடுக்குமாடி எண் ஜி ஒன், தரைத்தளம் அறுநூற்றி நாற்பது யூடிஎஸ் முந்நூற்றி ஒன்று, ஆதனூர், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், இருபது லட்சம். ஏழாம் தேதி பன்னெண்டு பதினொன்று. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்னை அழைக்கும் velayutham ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. முந்நூற்றி பதிமூணு அடுக்குமாடி எண் எஃப் ஒன்று, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செம்மஞ்சேரி, நூற்றி பத்தொம்போது, சென்னை பின்கோடு. வங்கி விலை இருபத்தொம்போது லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம். பன்னெண்டு பதினொன்று இருபத்தஞ்சி. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனடியாக அழைக்கும் லட்சுமி அவர்கள் எட்டு நாலு ஆறு நாலு பூஜ்ஜியம் ரெண்டு மூணு எட்டு மூணு பூஜ்ஜியம் அல்லது என்ன அழைக்கும் velayutham ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படுவரை எங்கள் சேவை தொடரும் நண்பா. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் இந்த வீடியோவை லைக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நான் புதுசாக இது வீடியோஸ் போடும்போது கூகுள்லேருந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கும். ஷேர் பண்ணலாமே நண்பா. இந்த இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு, உங்கள் ரிலேஷனுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான ஆலோசனைகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம் சேனலை பாருங்கள். நீங்கள் லைக் அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.